நீங்கள் கடையில் போய் ஒரு ஸ்நாக்ஸ் வாங்குறீங்க ஒரு பிஸ்கட்டோ சிப்ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் பாக்கெட் வாங்குறீங்க அதை வாங்கிட்டு அது பின்னாடி திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா அதில் இன்கிரீடியன்ஸ் லிஸ்ட்டில் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் இருக்கும் அதுதான் பாம் ஆயில் செம்பனை எண்ணெய் இதை ரேஷன் கடையில் கொடுக்குறாங்க சமையலுக்குலாம் பயன்படுத்துகிறோம் அது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ப்ராசஸ்டு ஃபுட்ஸில் இந்த பாம் ஆயில் அதிக அளவில் பயன்படுத்தப்படுது இது உடலுக்கு நல்லதா கெட்டதா சாப்பிடலாமா வேண்டாமா அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பாம் ஆயில்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் உயரத்தில் சிறிதா இருக்கக்கூடிய ஒரு பனை மரம் தான் செம்பனை அப்படின்றது இதிலிருந்து விளையக்கூடிய ஒரு பழத்துல இருந்தா இந்த ஆயிலை வந்து பிரிச்சு எடுக்கிறாங்க இந்த பழத்தோட பிரித்து பிரிச்செடுக்கக்கூடிய எண்ணெய்க்கு பேர் தான் பாம் ஆயில் அப்படின்றது அதோட மையத்தில் கொட்டை இல்ல விதை பிரித்து பிரிச்செடுக்கக்கூடிய ஆயிலுக்கு பேரு பாம் கேர்னல் ஆயில் அப்படின்றது இந்த பாம் ஆயிலை உணவுப் பொருட்களில் அதிகமாக பயன்படுத்துவாங்க பாம் கர்னல் ஆயிலை காஸ்மெட்டிக்ஸ் அழகு சாதன பொருட்களில் அதிகமாக பயன்படுத்துவாங்க இந்த பாம் ஆயிலுக்குள்ளே என்ன இருக்கு இதோட ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஃபேட்டி ஆசிட்ஸை பொறுத்த வரைக்கும் சேச்சுரைட் ஃபேட் அப்படின்றது ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கு ரிமைனிங் ஃபிஃப்டி பர்சன்ட் அன்சாச்சுரேட்டட் ஃபேட் இருக்கு விட்டமின்ஸ் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பாமாயில்ல விட்டமின் இ வந்து அதிகளவு காணப்படுது டோகோ ட்ரைனோல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபார்ம்ல இந்த விட்டமின் இ வந்து இருக்கு இதுவே ஆன்டி ஆக்சிடென்ட்டாகவும் செயல்படும் அது போக பீட்டா கேரட்டின் அப்படின்ற ஒரு காம்பவுண்டும் இருக்கு இதை நம்ம கன்சூம் பண்ணும்போது விட்டமின் ஏயா கன்வெர்ட் ஆகுது ஸோ பாமாயில் பொறுத்த வரைக்கும் விட்டமின் இ ரிச்சா இருக்கக்கூடிய ஒரு ஆயில்னு சொல்லலாம் சரி இன்னைக்கு ஒரு பொதுவான ஒரு இமேஜ் ஒன்று இருக்கு பாமாயில் அப்படின்னா கெடுதி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக அவங்க குறிப்பிடக்கூடிய காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா சாச்சுரேட்டட் ஃபேட் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி பாமாயில் பொறுத்த வரைக்கும் சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்றது ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் இருக்குது ஸோ ஆயில் அப்படின்றது ட்ரை கிளூசரைட்ஸ் உருவானது உருவானதுதான் இதில் சேச்சுரேட்டட் ஃபேட்டை உருவாக்கக்கூடியது பால்மெட்டிக் ஆசிட் ஸ்டீஆரிக் ஆசிட் அப்படின்றது ஸோ இப்போ இதால் பாதிப்பு இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஃபேட்னா என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபேட்ஸ் அப்படின்றது நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ட்ரை கிளூசரைட்ஸ் தான் இந்த ட்ரைக்ளிசரைட்ஸ் என்ன ஃபார்மேட்டில் இருக்குது என்ன ஸ்ட்ரக்சரில் இருக்குது அப்படின்றது தகுந்த மாதிரி அது என்ன விதமான ஃபேட் அப்படின்றது முடிவாகுது இந்த ஃபேட் அப்படின்றது மனிதனோட உடலுக்கு தேவையான ஒன்று தான் செல்ஸை பில் பண்ணுறதா இருக்கட்டும் எனர்ஜியை ஸ்டோர் பண்ணுறதா இருக்கட்டும் இந்த மாதிரி பல வகைகளில் உடலில் பல வேலைகளை வந்து இந்த ஃபேட் வந்து செய்யுது பொதுவாக இந்த ஃபேட்டு ட்ரைக்ளிசரைட்ஸ் தான் அப்படின்னாலும் கூட அதோட ஸ்ட்ரக்சரை வச்சு இதை டைப்பாக பிரிக்கிறாங்க சேச்சுரேட்டட் ஃபேட் அன்சாச்சுரேட்டட் ஃபேட் ட்ரான்ஸ் ஃபேட் அப்படின்னு சொல்லி இந்த அன்சாச்சுரேட்டட் ஃபேட் மட்டும்தான் உடலுக்கு நன்மை தரக்கூடியது சேச்சுரேட்டட் ட்ரான்ஸ் ஃபேட் இந்த ரெண்டுமே வந்து உடலுக்கு தீங்கி விளைவிக்கக்கூடியது அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டையோ ட்ரான்ஸ்ஃபேட்டையோ நம்ம அதிக அளவில் உட்கொள்ளும்போது அது நம்மளோட உடலில் பேட் கொலஸ்ட்ராலை வந்து உண்டு இந்த பேட் கொலஸ்ட்ரால் அப்படின்றது எல்டிஎல் லோ டென்சிட்டி லிப்போ ப்ரோட்டீன் குறைந்த அடர்த்தி கொண்ட கொழுப்பு புரதம் இந்த கொழுப்பு அதிகமாச்சு அப்படின்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள்ல இந்த கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சமா சேர ஆரம்பிக்கும் அது ஒரு கட்டத்துக்கு மேல அந்த ரத்த நாளங்களையே மொத்தமா அடைச்சிரும் அதுதான் நம்ம ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லி சொல்றோம் ஹார்ட் அட்டாக்ன்னு மட்டும் கிடையாது ஹார்ட் டிசீஸ் ஸ்ட்ரோக் வர்றது இந்த மாதிரி பலவிதமான இருதய நோய்களுக்கு வந்து இந்த பேட் கொலஸ்ட்ரால் ஒரு காரணமா இருக்கு ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பாம் ஆயில் பஞ்சாயத்து எதனால வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுல பிப்டி சாச்சுரேட்டே பேட் இருக்குது அப்படின்றதுனால தான் இதை எடுத்துக்காதீங்க கன்சியூம் பண்ணாதீங்க உணவுக்கும் பயன்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி பலவிதமான அவேர்னஸ் வீடியோ இன்னைக்கு ஆன்லைனில் இருக்குது சரி சாச்சுரேட்டட் ஃபேட்னால பிரச்சனை அப்படின்றது தெரியும் பாமாயிலில் மட்டும்தான் அந்த சாச்சுரேட்டட் ஃபேட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது தேங்காய் எண்ணெயில் எயிட்டி பர்சன்ட் சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்கு பட்டரில் ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் இருக்குது நெய்யில் சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்குது நல்லெண்ணெயில் பதினாலு பர்சன்ட் இருக்குது சன்ஃப்ளவர் ஆயிலில் பத்து பர்சன்ட் இருக்குது இந்த மாதிரி நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சமைக்கக்கூடிய எண்ணெயாக இருக்கட்டும் இல்லை நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பொருட்களாக இருக்கட்டும் இந்த மாதிரி பலவிதமான இடங்களில் இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டு இருக்க தான் செய்யுது இன்னும் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் சச்சுரேட்டட் ஃபேட்டுக்கு பயப்படுறீங்க அப்படின்னா தேங்காயையும் யூஸ் பண்ணக்கூடாது அதில்லாம் எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பாம் ஆயில் மட்டும் என்ன பாவம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் இப்போ தேங்காய் எண்ணெயோட விலை அதிகம் அப்படின்றப்போ அந்த தேங்காய் எண்ணெயை பரவலாக எல்லா இடங்களையும் பயன்படுத்த முடியாது வீட்டில் ஸ்பெஷலைஸ்டாக நம்ம சமைக்கிறதுக்காக பயன்படுத்தலாம் அது போக இண்டஸ்ட்ரியல் சைடில் பார்த்தோம் அப்படின்னா இதை பயன்படுத்த முடியாது வில அதிகம் ஸோ அப்போ விலை மலிவாக இருக்குது அப்படின்றதுனால தான் இந்த பாம் ஆயில் பரவலாக பயன்படுத்தப்படுது பட் அதில் உள்ள பிரச்சனை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது அதிக இடங்களில் பயன்படுத்தப்படுறதுனால நம்ம அறிஞ்சோ அறியாமலோ அதிக அளவில் இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டையும் உள்ள திணிச்சிக்கிட்டு இருக்கும் அப்போ இங்கே பிரச்சனை பாம் ஆயில் கிடையாது அந்த பாம் ஆயிலை நம்ம அதிகமான ப்ராடக்ட் மூலமாக உட்கொள்கிறது தான் சரி இது ஏன் விலை மலிவா இருக்கு அப்படின்ற கொஷின் நம்ம மைண்டில் ஓடும் இல்லையா அதுக்கு முக்கியமான காரணம் இது கொடுக்கக்கூடிய ஹை ஈல்டு அதாவது அதிகப்படியான விளைச்சல் ஒரு குறிப்பிட்ட லேண்டில் எண்ணெய்க்காக வேறு எந்த ஒரு பயிரையும் நீங்கள் பயிரிடுறீங்க அப்படின்னா இந்த பாம் ஆயில் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வந்து உங்களால் அதில் எண்ணெயை எடுக்க முடியாது இல்லை நீங்கள் சொல்லலாம் இதை விட பெட்டரான பயிர்கள் இருக்குது அதுலேருந்து அதிகப்படியான எண்ணெயை எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாலும் கூட அதிக லாபத்தை கொடுக்கக்கூடியது இந்த பாம் ஆயில் தான் ஏன்னா அதோட விளைச்சலுக்கு நீங்க பெரிய அளவுல செலவு பண்ண தேவை இருக்காது அவுட்புட்டில் நல்ல குரோத்தையும் கொடுக்கும் தான் இந்த வெண்ணெய் விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெயெல்லாம் எங்களுக்கு தெரியும் பாமாயில பத்தி சொல்லு அது ரேஷன் கடையில் கொடுக்குற எண்ணெயை திங்களாமா வேணாமான்னு சொல்லு அப்படின்னு தானே கேள்வி சொல்றேன் ஆக்சுவலா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய பாமாயில் எல்லாமே வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஸோ ஒரிஜினல் பாமாயில் வந்து அதோட ஸ்மெல்லு அதோட கலரு அதோட டேஸ்ட் எல்லாமே அப்படியே இருக்கும் அதை வந்து இண்டஸ்ட்ரிக்காக பெரும்பாலும் பயன்படுத்த முடியாது ஏன் நம்மளே கூட அந்த ஆயிலெல்லாம் வாங்க மாட்டோம் ஏன்னா அதுல வந்து அவ்வளோ திக்கான ஃப்ளேவர்ஸ் எல்லாமே இருக்கும் அப்போ இவங்க என்ன பண்ணணும் அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும் ஸோ அதுக்காக வந்து ஃபர்ஸ்ட் ப்ளீச்சிங் ப்ராசஸ்க்கு போகும் இந்த ப்ளீச்சிங் அப்படின்றது நம்ம பாத்ரூம்ல பண்ணுற மாதிரி தான் அதை வந்து நல்லா ப்ளீச் பண்ணி பழப்பெல்லாம் ஆக்கணும் ஸோ அதுக்கு அதில் இருக்கக்கூடிய கலர் பிக்மெண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை இம்பியூரிட்டீஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் முதல்ல ரிமூவ் பண்ணுவாங்க அதுதான் ப்ளீச்சிங் அப்படின்றது அடுத்தபடியாக டிஆர்டரைசிங் அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல்லு ஃப்ளேவர் இது எல்லாத்தையும் தூக்கிடணும் ஏன்னா அப்போ தான் வந்து அது அவங்க தயாரிக்கக்கூடிய ப்ராடக்டோட மேட்ச் ஆகும் இப்போ ஒரு ஐஸ்கிரீம் தயாரிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஐஸ்கிரீமில் நீங்கள் பாமாயிலோட டேஸ்ட்டோ இல்லை ஃப்ளேவரோ இருந்தால் என்ன அக்செப்ட் பண்ணிப்பீங்களா வராதா உங்களுக்கு ஸ்ட்ராபெரி தானே வேணும் அப்படின்றப்போ அதெல்லாத்தையும் தூக்கினாதான் உங்களுக்கு அந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரை கொடுக்க முடியும் அடுத்தபடியாக நியூட்ரலைசிங் அதில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸு தேவையில்லாத காம்பவுண்ட்ஸு அதெல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படி தின்னா கண்ணாடி மாதிரி அப்படியே பல பல பலன் மினுங்கக்கூடிய அந்த ஆயிலை வந்து உருவாக்கணும் இல்லையா ஸோ அதுக்காக தான் அந்த நியூட்ரலைசிங் ஸோ இந்த மாதிரி பல விதமான ரிஃபைன்மெண்ட்டுக்கெல்லாம் போயிட்டு ஃபைனலாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆயிலில் இருக்கக்கூடியது ஒன்லி ஃபேட்டி ஆசிட்ஸ் மட்டும்தான் இருக்கும் ஒன்லின்னு சொல்ல முடியாது சில ட்ரேசஸ் ஆஃப் விட்டமின் இ அண்ட் விட்டமின் ஏ அந்த மாதிரி ட்ரேசஸும் இருக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது பட் இப்போ மெஜாரிட்டியாக இருக்கக்கூடியது என்னன்னு சொல்லி ஆசிட்ஸ் மட்டும்தான் நம்ம முன்னாடி அந்த டோக்கோ ட்ரைனால்ஸ் பீட்டா கேரட்டீன் அப்படின்றதெல்லாம் பேசினோம் இல்லையா அது எல்லாமே இந்த ரிஃபைன்மெண்ட் ப்ராசஸ்ல வந்து பெரும்பாலும் குறஞ்சிருக்கும் ஸோ அப்போ அந்த பாம் ஆயில்ல இருந்து கிடைக்கக்கூடிய கொஞ்சோண்டு நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸும் இந்த மாதிரி அதோட ஃப்ளேவர்ஸ் கலர்ஸ் இது எல்லாத்தையும் தூக்கும்போது மொத்தமாக காணாம போயிடுது பட் இது வந்து பாம் ஆயில்ல மட்டும் நடக்கிறது கிடையாது பெரும்பாலான ஆயில்ஸ்ல இந்த ரிஃபைன்மெண்ட் ப்ராசஸ் வந்து நடக்க தான் செய்யுது அதுதான் நம்ம திரும்ப திரும்ப விளம்பரங்களில் கூட கேள்விப்படுறோமே ரிஃபைன்டு ரிஃபைன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிஃபைன்டுக்கு அர்த்தம் இருக்கிற சத்துக்கள் எல்லாத்தையும் பிடிங்கிட்டு வெறும் ப்ளென் எண்ணையா கொடுக்கறது தான் உனக்கு பண்ண சொல்றேன் ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்த நீங்க ரேஷன் கடையில வாங்கக்கூடிய ஆயிலா இருக்கட்டும் இல்ல நம்ம கடையில போய் செலக்ட் பண்ணி பாம்பாயில் செலக்ட் பண்ணி வாங்குறோம் அப்படின்னாலும் அது ரிஃபைன்ட் ஆயிலா தான் இருக்கும் அப்படின்ற பட்சத்துல அதுல அந்த நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்காது பட் பேசிக்கா உங்களுக்கு அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டும் இருக்கும் சாச்சுரேட்டட் ஃபேட்டும் இருக்கும் சரி இப்போ அந்த பாம் ஆயிலை சமையலுக்காக பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா வீட்டில் நீங்கள் சமையலுக்காக பயன்படுத்துறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது அதே இது நீங்கள் கடைகளில் போய் வடை சாப்பிட்றீங்க பஜ்ஜி போண்டா இதெல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்றப்போ அங்கே பாமாயில் தான் அப்படியே மிதக்க விட்டுருப்பாங்க பெரும்பாலும் பாம் ஆயில் தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்றப்போ அந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிறத வந்து நீங்க லிமிட் பண்ணிக்கிறது நல்லது இல்ல உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு ஆயில்ல நிஜமாவே கன்சர்ன் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க பாம் ஆயில் யூஸ் பண்றதை தவிர்த்துக்கலாம் பாம் ஆயில்னு மட்டும் கிடையாது பெரும்பாலும் ஆயிலை தவிர்த்துக்கிறது நல்லது இல்லை தேவைக்கு தகுந்தாப்புல கொஞ்சமாக எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நல்லெண்ணெயோ சன்ஃப்ளவர் ஆயிலோ வந்து நீங்கள் எடுக்கலாம் அதில் சேச்சுரேட்டட் ஃபேட்டோட அளவு வந்து கம்மியாக இருக்கும் ஸோ பாம் ஆயில் ஜென்ரலாக மோசமானது கிடையாது ரிஃபைன்டு பாம் ஆயில அதிகமாக எடுத்துக்கிறது தான் பிரச்சனை இவ்வளோ தான் அந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன் பைங் பேக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி